பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மல்கியா 4:2 வாசிக்கிறோம். என் நாமத்திற்கு பயப்பட உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் இருக்கும். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நீதியின் சூரியன் உதிக்க வேண்டும். இந்த பூமியில் வாழும் மக்களில் அநேகர் இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இருளில் வாழ்கிறவர்களுக்கு ஒளியின் அவசியமும் அதன் உபயோகமும் தெரியாமலே போய்விடுகிறது. மேலும் நீண்ட காலம் இருளிலே வாழ்வதால் இருளின் கிரியைகளை இன்பம் கண்டு வாழ்கிறார்கள். ஒளியை கண்டவுடன் ஓடி ஒளிகிறார்கள். பாவ இருளின் கிரியைகளோடே அவர்களுக்கு விருப்பமாகி போய்விடுகிறது. இருளில் வாழ்வதை அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாது சுந்தர் சிங் ஒரு முறை ஊழிய காரியமாக பயணம் செய்து கொண்டிருந்தார். மிகவும் களைப்பாக இருந்தபடியால் நீரில் கிடந்த ஒரு கல்லில் அமர்ந்தார். அந்த கல்லுக்கு கீழே சிறு பூச்சிகள் இருப்பது கண்டு கல்லை சற்று விலக்கினார். ஒளி அவைகளின் மேல் பட்டவுடனே அவை பயந்து அங்குமிங்கும் ஓடின. ஒளி என்று இருப்பதையே அறியாமலே அந்த பூச்சியின் மேல் மீண்டும் கல்லை வைத்தவுடன் அவை சந்தோஷமாக விளையாடின. இன்று இது போன்று ஜனங்கள் அநேக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆத்தும இருளில் வாழ்வதால் ஆவிக்குரிய நோய் பிடித்து காணப்படுகிறார்கள். ஏசாயா பக்தன் விவரிப்பது போல, உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமில்லை, அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமுள்ளது, அது சீர்பிடிக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது என்று ஏசாயா சொல்கிறார். இவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்க வேண்டும். அந்த சூரியன் கீழ் ஆரோக்கியம் இருக்கிறது. சாதாரணமாகவே நமது சூரியன் நோய் தீர்க்கும் வல்லமையுடையது. முன்னாட்களில் குஷ்டரோகத்தை சுகப்படுத்துவதற்கு சூரிய ஒளி பயன்பட்டதாக ஏடுகள் சொல்கின்றன. பாவ குஷ்டம் இருந்தவர்கள், பாவத்தினால் சுகமானவர்கள், பாவக்கறைகள் படித்தவர்கள் எல்லோரும் இந்த நீதியின் சூரியன் கீழ் வர வேண்டும். தினமும் அந்த நீதியின் சூரியன் கதிர்கள் அவர்கள் மேல் படுவதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும். லவோதிக்கேயா நோயின் அறிவுள்ள எவரும் இந்த சூரியன் கீழ் வர வேண்டியது அவசியம். எனக்கு ஒரு குறையுமில்லை என்பவர்களே, நீங்கள் தான் ஆவிக்குரிய நோயால் பிடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆரோக்கியமடையும்படி அந்த அற்புத சூரியன் கீழ் வாருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.